அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். விடுதலை புலிகள் தன் உயிருக்கு இப்போது குறிவைத்திருக்கின்றார்கள், தன்னை கொல்லப் போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே புது புரளியை கிளப்ப ஆரம்பித்திருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. இப்போது அதற்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் அனுர அரசாங்கம். எங்கே விடுதலை புலிகள் காட்டுங்கள் பார்ப்போம் என்ற அடிப்படையிலே இப்போது அனுர தரப்பு இப்போது மஹிந்தவை பார்த்து கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட yositha rajapaksa எதிர்வருகின்ற இருபத்தி ஏழு, அதாவது நாளை வரை, இன்றும் நாளையும் விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க இப்போது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரை பார்ப்பதற்காக அண்ணனான நாமல் ராஜபக்சவும் இப்போது ஓடோடி வந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இருந்தும் பார்க்க முடியாமல் போன ஒரு சம்பவமும் இடம்பெற்றிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் Anura Kumara Dissanayake ஹோமாகம பிரதேசத்திலே வைத்து ஒரு இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற தகவலை கொடுத்திருக்கின்றார். மேலும் மூன்று பேர் கைது செய்யப்படலாம். இது சார்ந்த அத்தனை விடயங்களையும் சட்டமா அதிபர் திணைக்களம் கையிலே எடுத்திருக்கின்றார்கள். எங்களுக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இருந்தாலும் அரசு தலையிடாது, அவர்கள் அவர்கள் கடமையை செய்கின்றார்கள். நிச்சயமாக பதினோரு வருடங்களாக கிடப்பிலே போடப்பட்டிருந்த வழக்குகள் வெளியே வந்திருக்கின்றது. எனவே இன்னும் மூன்று பேர் இந்த மாதம் முடிவதற்குள்ளே கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே அனுரகுமார் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்களினால் இப்போது பரபரப்பான சூழ்நிலைதான் இலங்கையிலே நிலவி வருகின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த மஹிந்த ராஜபக்ச தன்னை பாதுகாக்கும்படி அல்லது தனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை வழங்கும்படி இப்போது நீதிமன்றத்தை நாடி இருக்கின்ற விடயம் எல்லோருக்கும் தெரியும். அங்கே அவர் முன்வைக்கின்ற விடயம் என்ன என்று பார்க்கின்ற போது, நீதிமன்றத்திலே சொல்லாவிட்டாலும் தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்பதிலே விடுதலை புலிகளால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக இப்போது மஹிந்த தரப்பு கடுமையாக இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் தன்னை கொல்லலாம் அல்லது தனக்கு எதிரான சதித்திட்டங்களை தீட்டலாம் அல்லது மீண்டும் விடுதலை புலிகள் ஒன்றிணையலாம் என்ற அடிப்படையிலே புரளிகளை இப்போது மஹிந்த தரப்பு கிளப்பி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அனுர அனுரகுமார் திசாநாயகத்துடைய அரசாங்கத்தினுடைய குறிப்பாக அமைச்சரவை பேச்சாளராக இருக்கும் நளிந்த ஜெயதிஸ் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருக்கின்றார் இந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பை பார்த்து. அதாவது விடுதலை புலிகள் உங்களை கொல்வதற்கு திட்டம் தீட்டுகின்றார்களா என்றால் எங்கே ஆதாரத்தை காட்டுங்கள், அல்லது அந்த ஆதாரத்தை கொண்டு போய் நீதிமன்றத்திலே கொடுங்கள், கட்டாயம் இது தேவையான விடயம், தேசிய பாதுகாப்பை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், உங்களிடம் இருக்கின்ற ஆவணத்தை இந்த நீதிமன்றத்துக்கு கொடுங்கள், நிச்சயம் அது உண்மை எனும் பட்சத்திலே உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பையும் வழங்குகின்றோம், தேசிய பாதுகாப்பையும் நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம், ஆனால் ஏன் போலி விளம்பரங்களை செய்கின்றீர்கள் என்ற அடிப்படையிலே இப்போது நளிந்த ஜெயதிச அவரை பார்த்து சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு இந்த தேசிய பாதுகாப்பு சபைக்கு தெரியாத விடயமா மஹிந்த ராஜபக்சவுக்கு தெரிய வருகின்றது, இவர் என்ன தனிப்படையா வைத்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இப்போது நளிந்த ஜெயதிச கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார். எனவே தேசிய பாதுகாப்பு சபையானது இந்த விடயங்களை எல்லாம் உறுதிப்படுத்திய பின்னர் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கின்றதை ஒழிய சும்மா எழுந்தமானமாக இந்த விடயம் செய்யப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே விடுதலை புலிகள் உருவாக்கம் மீள் உருவாக்கம் இடம்பெறுகின்றது என்ற ஆவணத்தை அல்லது ஆதாரத்தை மஹிந்த ராஜபக்ச நீதிமன்றத்திலே ஒப்படைக்கட்டும். அது உண்மையெனும் பட்சத்திலே நாங்கள் நிச்சயமாக தேசிய பாதுகாப்பையும் அதிகரித்து மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பையும் அதிகரிக்க தயார் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் நக்கலாகவே மஹிந்த ராஜபக்சவை பார்த்து இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட yositha rajapaksa இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலங்கள் வரையிலே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த விசாரணைகளின் பின்னர் அவர் நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் நாமல் ராஜபக்ச அவரை பார்க்க வந்த விடயம் கொஞ்சம் பேசுபொருளாக மாறியிருந்தது. காரணம், குற்றத்தடுப்பு அவரை விடுவித்து விடுவார்கள் என்று நினைத்திருந்தார்கள் எல்லோருமே. ஆனால் இப்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதனால் கொஞ்சம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்படியான வழக்குகள், அதாவது yositha rajapaksa போன்று இன்னும் பல விடயங்கள் தங்களிடம் இருக்கின்றது என்பதை இப்போது சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்திருப்பதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஹோமாகம பிரதேசத்திலே மக்கள் சந்திப்பின் போது நேற்றைய தினம் இந்த விடயத்தை அதிரடியாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் அவர் குறிப்பிடுகின்ற போது, எங்களுடைய அரசாங்கமானது எந்த சட்டம் சார்ந்த எந்த பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகளுக்கும் நாங்கள் தலையீடியை கொடுக்கவில்லை, அல்லது எந்த அழுத்தங்களையும் கொடுக்கவில்லை, அல்லது எங்களுடைய தலையீடுகள் எதுவுமே அங்கே இருக்காது. அந்த சட்டத்தை அமுல்படுத்துதலோ பாதுகாப்பை வழங்குதல் சார்ந்த அத்தனை அமைப்புகளும் சுதந்திரமாக செயற்படுகின்றார்கள். நாங்கள் அதிலே தலையிடவில்லை, மாறாக அவர்களுக்கான அந்த அந்த அலுவலகங்களுக்கான அந்த அமைப்புகளுக்கான பாதுகாப்பை நாங்கள் மேலும் வழங்குவோம், அவர்களை பலப்படுத்துவோமே ஒழிய நாங்கள் தலையிடப் போவதில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய ஒரு அதிகாரி ஒருவர் ஒன்பது வருடங்களாக ஒரு கோப்பொன்றை, அதாவது ஒரு ஒரு விடயம் சார்ந்த ஒரு ஆவணம் ஒன்றை மறைத்து வைத்திருந்திருக்கின்றாராம். அவர் மறைத்து வைத்த ஆவணத்தை இந்த அரசாங்கம் வரும் வரையிலே தான் மறைத்து வைத்திருந்ததாகவும் இப்போது அதை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதனால் கிட்டத்தட்ட பதினோரு வழக்குகள் வெளியே கொண்டு வரப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பதினோரு வழக்குகள் வெளியே வருகின்ற போது நிச்சயமாக அதிலும் இந்த மாதத்திற்குள்ளே மூன்று பேர் வரையிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுவும் அந்த சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய அந்த அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார், பெண் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றாராம், தான் இந்த இந்த ஆவணங்கள் அத்தனையும் முன்னே அரசு காலத்திலே வெளியிட்டிருந்தால் நிச்சயமாக இது இழுத்தடிப்பு செய்யப்பட்டிருக்கும் அல்லது மறைப்பு செய்யப்பட்டிருக்கும். இதன் காரணமாகத்தான் நான் அதை வெளியிடவில்லை, அத்தனை ஆவணங்களையும் திரட்டி வைத்திருக்கின்றேன், இந்த அரசு வந்தவுடன் இப்போது வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்றேன் என்று சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு வழங்கியிருப்பதாகவும், நிச்சயமாக இந்த பதினொரு வழக்குகள் சார்ந்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றது என்றும் அத்தனையும் மோசடி குற்றம் சார்ந்த அத்தனை விடயங்களும் தொகுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த மாதம், அதாவது முதலாம் மாதம் முடிவதற்குள்ளே, தை மாதம் முடிவதற்குள்ளே மூன்று பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படலாம். இந்த yositha rajapaksa கைது செய்யப்பட்டதும் அதன் ஒரு பின்னணிதானோ என்று எழ தோன்றுகின்றது. காரணம், திடீரெனத்தான் சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்துதான் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு யோசித ராஜபக்சவை கைது செய்வதற்கான முழு ஆதாரமும் இருக்கின்றது என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே மஹிந்த Anura Kumara Dissanayake சொல்வதை போன்று அந்த மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒன்பது வருடங்களாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆவணங்கள் வெளியே வந்ததால் தான் yositha rajapaksa கைது செய்யப்பட்டாரோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிக்கின்றது. அதோடு இந்த உதயகம்மன்பிலவும் விசாரணைக்கு அழைக்கப்படலாம், குறிப்பாக நீதிமன்றத்திலே முன்னிலையாகலாம் என்று சொல்லப்படுகின்ற போது Anura Kumara Dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார், அரசு எந்த தலையீட்டையும் செய்ய போவதில்லை, எந்த அழுத்தங்களையும் கொடுக்க போவதில்லை, மாறாக பாதுகாப்பு பாதுகாப்பை அமல்படுத்துகின்ற திணைக்களங்களுக்கும் இந்த இப்படியான திணைக்களங்கள், அதாவது சட்டமாதிபர் திணைக்களங்களுக்கும் நாங்கள் பக்கபலமாக நிற்போமே ஒழிய அவர்களுக்கு அழுத்தங்களை கொடுக்கவில்லை. அவர்கள் சுதந்திரமாக தங்கள் கடமையை செய்கின்றார்கள். எனவே எதிர்வருகின்ற காலங்களிலே இன்னும், அதாவது இந்த மாதத்திற்குள்ளே மூன்று பேருக்கு சார்ந்து வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் யார் அந்த மூன்று பேர் என்று தெரியாமல் தான் இப்போது தென்னிலங்கையை திணறி போயிருக்கிறது. எனவே இப்போது தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு இப்போது சொல்லியிருக்கின்ற Anura Kumara Dissanayake, நாங்கள் யாருக்கும் எதிராக அரசியல் பழிவாங்கல் செய்யவில்லை, அதாவது சட்டத்துக்கு முரம்பாக விரோதமாக செயற்படுகின்றவர்கள், மோசடி சொத்துக்களை குவிக்கின்றவர்கள் என்று அத்தனை பேர் மீதும் அந்தந்த அமைப்புகள் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்குமே ஒழிய இந்த அரசாங்கம் இதை செய்யவில்லை. அதோடு மஹிந்தவின் மகன் என்பதனால் ரோ yositha rajapaksa கைது செய்யப்படவில்லை, மாறாக முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே மோசடி செய்யப்பட்ட பணத்தினூடாக பெறப்பட்ட அந்த சொத்து, ரத்மலானையிலே பெறப்பட்ட அந்த வீடும் காணியும் தொடர்பாகத்தான் விசாரணை நடந்திருக்கின்றதை தவிர மஹிந்தவின் மகன் என்பதற்காக அவர் கைது செய்யப்படவில்லை என்ற அடிப்படையில் Anura Kumara Dissanayake அரசாங்கம் இப்போது தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதோடு மக்களிடம் Anura Kumara Dissanayake ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கின்றார். ஒரு வாரங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், எனக்கான நேரத்தை தாருங்கள், ஐநூறு கோடி ரூபாய்கள் அரிசி இறக்குமதிக்காக மாத்திரம் இப்போது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் எந்த அரசாங்கமும் ஒதுக்காத ஒரு நிதியை நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம். ஐநூறு கோடி ரூபாய்கள் வரையிலே அரிசி இறக்குமதிக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மிக விரைவிலே இறக்குமதிகள் இடம்பெறும் என்றும், அதோடு இப்போது அரிசிகளை பதுக்கி வைத்திருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அடி விழப்போகின்றது. குறிப்பாக ஒவ்வொரு அரிசி ஆலை உரிமையாளர்களும் அரசாங்கத்திலே பதிவு செய்திருக்க வேண்டும். அப்படி பதிவு செய்யாதவர்களுக்கு அரிசிகளை களஞ்சியப்படுத்துவதற்கான உரிமம் கொடுக்கப்படாது, ரத்து செய்யப்படும் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு பதிவு செய்கின்றவர்கள் எத்தனை எத்தனை தொன் அரிசி உள்ளே வருகின்றது, எத்தனை தொன் அரிசி வெளியே போகின்றது என்பதையும் பதிவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இது உண்மையிலேயே ஒரு அரசமயப்படுத்தப்படுகின்ற விடயம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு விடயம் தான். காரணம், இப்படியான அரிசி மாஃபியா என்று சொல்லப்படுகின்ற அப்படியான விடயங்கள் இடம்பெறாமல் இப்படி அரசு மயப்படுத்தப்படுகின்ற போது உண்மையாக சிறப்பாக இருக்கும். இது அரசு மயம் என்று சொல்வதை விட அரசின் கண்காணிப்பு இருக்குமே ஒழிய அந்தந்த அரிசி ஆலை உரிமையாளர்கள் தான் அதை இப்போது வழிநடத்தப் போகின்றார்கள். எனவே அரிசி பதுக்கலிலே ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நேரடியாக ராணுவம் செல்ல போகின்றது எல்லோருடைய இடங்களுக்கும் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்களினால் இப்போது தீவிரம் காட்டி வருகின்றார்கள் இந்த அனுர அரசு. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த அரசின் மீதும் இப்போது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். குறிப்பாக எதிரணியினர் சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்குடைய இணைவு என்பது இப்போது சாத்தியமாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இணைவின் மூலம் நாங்கள் உள்ளூராட்சி சபைகளை முற்றுமுழுதாக வெள்ளையடிப்பு செய்வோம், கைப்பற்றி ஆவோம் என்ற அடிப்படையிலே இப்போது சஜித் ரணில் தரப்பு இப்போது கோஷமிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் அவர்கள் சொல்கின்ற விடயம், Anura Kumara Dissanayake தோற்றுவிட்டார், அனுரகுமார திசாநாயக்கனுடைய தோல்வியை நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நாங்கள் காட்டுவோம், அல்லது உள்ளூராட்சி சபையிலே மக்கள் அவருக்கு காட்டுவார்கள் என்ற அடிப்படையிலே இந்த சஜித் ரணில் தரப்பு சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படித்தான் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னரும் பொது தேர்தல் வருவதற்கு அதற்கான பிரச்சாரங்கள் ஈடுபடுகின்ற போது சஜித் ரணில் தரப்பு இந்த விடயத்தை சொன்னார்கள். குறிப்பாக சஜித் தரப்பு இந்த விடயத்தை சொன்னார்கள். அனுர மக்களிடம் தோற்றுவிட்டார், ஜனாதிபதியாக மாறினால் எப்படி இவர் பாராளுமன்றத்தை கைப்பற்றுவார் என்பதை பார்ப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கைப்பற்றியதற்கு இணங்க எனவே அதற்கு பாடம் புகட்டினார்கள். எனவே இப்போதும் இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சஜித் ரணில் இணைவு தரப்பானது சொல்லியிருக்கின்றார்கள், அவர்களை இணைய வைக்கப் போகின்ற தரப்பானது சொல்லியிருக்கின்றார்கள், முற்றுமுழுதாக உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி தக்க பாடம் புகட்டுவோம் என்று. ஆனால் பொறுமையாக இப்போது காய் நகர்த்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் அனுர தரப்பு. எனவே ஒவ்வொரு முடிவுகளையும் சிந்தித்து இப்போது காலடி எடுத்து வைக்கின்றார்கள். சில விமர்சனங்கள் அவர்கள் மீது வருகின்றதுதான். ஆனாலும் வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் சில விடயங்களை கடந்துதான் ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே அனுர தரப்பு இப்போது நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது சார்ந்து இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.